கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை எங்களிடம் கடந்து வருகிறது. உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார், உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியனின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. கர்த்தர் சகல நோய்களை உன்னை விட்டு விலக்குவார் என்று சொல்லுகிறாரு. இன்றைக்கு அநேக ஜனங்கள் கொள்ளை நோயினால் அவதிப்படுகிறாங்க. புதுசு புதுசா வியாதிகள் பேரை சொல்றாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்றவங்க இன்றைக்கு அநேகர் பேர். ஹார்ட் அட்டாக், லிவர்ல பிரச்சனை, லங்ஸ்ல ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் என்று சொல்லி அநேகர் சிறு வயதிலேயே பாதிக்கப்பட்டுறாங்க. இன்றைக்கு நாற்பது வயது ஒரு மனிதன் தாண்டுகிறது என்றதே ஒரு ஒரு கடினமான காரியமா இருக்குது. இன்றைக்கு அநேகருடைய சரீரங்களை சத்துருவானவன் தொட்டு உனக்கு விடுதலை இல்லை, உன்னுடைய வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லி ஏமாற்றுகிறவனாய் இருக்கிறான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, விழித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருக்குள்ளே வாங்க. அவர்கிட்ட வந்து அவருடைய வழியிலே நாங்கள் வரும்போது, அவருடைய சத்தியங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழும் போது பிசாசானவன் எங்கள் சரீரங்களை தொட அனுமதி இல்லை. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் நீங்க சொல்லலாம், ஆண்டவரே தினமும் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறேன் சிஸ்டர், அநேக நாள் நான் உபவாசம் இருக்கிறேன் சிஸ்டர், ஒவ்வொரு எல்லா காரியங்களையும் நான் செய்கிறேன் சிஸ்டர், ஆனா இந்த வியாதி மட்டும் என்னட்ட இருந்து சுகமே ஆகலை சிஸ்டர், அப்ப ஏன் ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுக்கல? இப்படி சொல்றவங்களா நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் சில நேரங்களில தேவ பிள்ளைகளுக்கு அநேக பாடன் வழியாக கொண்டு போவார். ஆனா அந்த பாடு உங்களை மேற்கொள்ளாது. நீங்க சாட்சிகளாய் மாறுவீங்க. அநேகருடைய கண்கள் அதை கண்டு வியக்கும். ஆனா இதெல்லாம் நடக்கணும், இந்த அற்புதம் எல்லாம் நடக்கணும், என்ன செய்யணும் தெரியுமா? நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை நம்பணும். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்கள்கிட்ட வருதில்ல, அது எனக்கு இல்லைன்னு நீங்க தட்டிட்டு போனீங்கன்னா அதை யார் விசுவாசிக்கிறவங்களோ அவங்க பெற்றுக்கொள்ளுவாங்க. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளே வேதத்தை அறிஞ்சிருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம், சத்தியத்தை அனுதினம் படிக்கிறோம். துன்பங்கள், பாடுகள், வேதனை வந்தோன்னு நாங்க அவருடைய சத்தியத்தை மறந்துடுவோம். மறந்துட்டு நாங்க வேற ஒன்று மேல நம்பிக்கையை வச்சு நாங்க காத்திருப்போம். டாக்டர்கிட்ட போய் டாக்டர் தான் சுகம் கொடுப்பார் என்று காத்திருப்போம். ஆனா உண்மையான தேவன் நமக்கு விடுதலை கொடுத்தா நிச்சயமாக விடுதலை உண்டு. அவருடைய வார்த்தை எங்களிடம் கடந்து வருகிறது. கர்த்தர் சகல நோய்களை உன்னை விட்டு விலக்குவார் என்று சொல்லுகிறார். விசுவாசியுங்க, விசுவாசியுங்க, அவரை தேடுங்க. பாடுகள், துன்பங்கள், வேதனைகள் வரும்போது நீங்கள் உங்களுடைய கால்களை முடக்கி முட்டியில இருந்து ஆண்டவர்கிட்ட கொடுங்க. ஆண்டவரே, நீங்க பார்த்து கொள்ளுங்க ஆண்டவரே. சுகம் கொடுக்கிறவர் என் தகப்பன், அவர் யெகோவா ராஃபா, அவரை போல் ஒரு தகப்பன் இல்லை. தேவனை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகிறதில்லை. இந்த உபாகமத்தில் ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகளை அவர் வேறு பிரிக்கிறார். தமக்காக ஒரு கூட்டத்தை அவர் வேறு பிரிக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் உலகம் போற போக்க பார்த்துட்டு, இந்த உலகத்துல எல்லாரும் சிறையிருப்புகளுக்குள்ள இருக்கிற ஜனங்கள், பாவங்களுக்குள்ள வாழுகிற ஜனங்கள், சந்தோஷத்தின் அடிப்படையில விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், காம விகாரங்கள், குடிபோதை பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் பார்த்துட்டு அவங்கெல்லாம் அப்படி வாழ்றாங்க, நான் வாழ்ந்தா என்ன அப்படி அந்த மனநிலைக்கு வந்துடுறோம். அப்படி இல்லைங்க, நாங்க அப்படி வாழக்கூடாது. ஆண்டவர் அதற்காகத்தான் எங்களை பெயர் சொல்லி அழைத்தார். அதனால தான் அவர் எங்களை தெரிந்து கொண்டார், இன்று வரை நடத்துகிறார். நாங்க மற்றவர்களுக்கு நாங்க ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். பிற ஜனங்கள் எங்களை பார்த்து தான் மனம் திரும்ப வேண்டும். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் சபை போறோம், உபவாசம் இருக்கிறோம், எனக்கு விடுதலை காணவில்லையே, எனக்கு துன்பம், கண்ணீர், வேதனை, நான் அதனால ஆண்டவரை விட்டு போயிட்டேன் தூரம் என்று சொல்றவங்களா இருக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. ஆண்டவரை நீங்க இன்னும் விசுவாசிக்கும் போது, அவருடைய வார்த்தையில் நம்பிக்கையா இருக்கும் போது, ஜெபத்து நிலை நிற்கும் போது ஆண்டவர் உங்களை சாட்சிகளாய் மாறச் செய்வாருங்க. அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். ஒருவேளை இன்றைக்கு தேவ பிள்ளைகள், சிஸ்டர் நான் உண்மையை உத்தமமா இருக்கிற சிஸ்டர், ஆண்டவருக்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்கிறேன், ஆனா நான் இன்றைக்கு உபத்திரவத்தின் வழியில இருக்கிறேன், அப்ப ஆண்டவர் என்ன மறந்துட்டாரா சிஸ்டர், இப்படி கேட்கிறவங்களா இருக்கிறீங்களா? உண்மையா சொல்லுறேங்க, அவர் உங்களை தெரிந்திருக்கிறார். தாயின் கருவிலே தெரிந்தவர். உங்களை கொண்டு அவர் பெரிய திட்டம் இந்த பூமியில் வைத்திருக்கிறார். அவரிடம் உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் பாவங்களை விட்டு ஆண்டவர்கிட்ட கொடுத்து போட்டு நீங்க அவர்கிட்ட அவருடைய வார்த்தையை நம்பி அவருடைய வார்த்தையை நீங்கள் நிலை நிற்கும் போது உங்களை அவர் பிறருக்கு சாட்சிகளாய் மாற்றுவார். விசுவாசிச்சீங்கன்னா நீங்க அதை காண்பீங்க. சொல்லுறது நான் இல்லை, அவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கும் போது உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதில் இருந்து பதினைந்து வரையும் நாங்கள் வாசிக்கும் போது, ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறையும் மட்டும் உடன்படிக்கையையும் தயையையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்றும் தம்மை பகைக்கிறவர்களுக்கு பிரதிச்சயமாய் பதிலளித்து அவர்களை அழிப்பார் என்றும் தம்மை பகைக்கிறவனுக்கு அவர் தாமதியாமல் பிரதியட்சமாய் பதிலளிப்பார் என்றும் நீ அறிய கடவாய். ஆகையால் நீ செய்யும்படி நான் இன்று உனக்கு கட்டளையிடுகிற கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளுவாயாக. இந்த நியாயங்களை நீங்கள் கேட்டு கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் அப்பொழுது உன் தேவனாகிய கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை கிருபையையும் உனக்கு உனக்காக காத்து உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்ச ரசத்தையும் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணி ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடி இருப்பது மலடி இருப்பதில்லை என்று சொல்லுகிறார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இத்தனை ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேணுமா? நீங்க அவருடைய வார்த்தையை நம்புங்க. வந்தது அவருடைய வார்த்தை, விசுவாசித்து இதை நீங்கள் நாவில் அறிக்கை பண்ணுங்க. அப்படி அறிக்கை பண்ணும் போது இந்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். இன்றைக்கு அநேக பேர் கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் வழியாக கடந்து செல்லுறீங்க. டிப்ரெஷனில் இருக்கிறீங்க, தனிமையின் பாதைகளில் இருக்கிறீங்க. எனக்கு யார் விடுதலை கொடுப்பார் என்று காத்திருக்கிறீங்க. அநேக ஜனங்கள் சிலை வழிபாடு, சிற்ப வழிபாடுகளுக்குள்ளே தொலைந்து போயிருக்கிறீங்க. அநேகர் கடன் கஷ்டங்களினால் இருக்கிறீங்க. அநேகர் வியாதிகளில் இருந்து விடுதலை பெற்றிருக்கிறீங்க, விடுதலைக்காக காத்திருக்கிறீங்க. இதிலிருந்து எல்லாவற்றிலிருந்து நன்மைகளை பெற வேண்டுமா? அவருடைய சத்தியத்தை கேட்டு அவருடைய வழியில் நடந்து வாருங்கள். இந்த வேதத்தை நீங்கள் தியானித்து ஜபத்து நிலை நிற்கும் போது நிச்சயமாக அற்புதத்தை காண்பீர்கள். அவர் ஜாதி, இன, சமய வேறுபாடு பார்ப்பவர் அல்ல. அவரை நம்புகிறவர்கள், அவரே தேவன் என்று ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளில் வருகிறவர்கள் நிச்சயமாக விடுதலையை காண்பார்கள். அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்ப அவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, உமது வார்த்தை எங்களிடம் கடந்து வந்திருக்கிறது ஐயா. இந்த வேளையிலே உமது வார்த்தையை நாங்கள் பெற்றுக்கொண்டு அப்பா பரிபூரண சுகத்தோடு ஒரு விடுதலையோடு நாங்கள் கடந்து வர உதவி செய்யுங்க. உம்மை நம்பி உமக்குள்ளே இருக பிடித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. வழி தப்பி போன ஆடுகளாய் இருக்கிற பிள்ளைகளை மீண்டும் உம்மிடத்தில் கூட்டிச் சேருங்க. என் தேவனே, உம்மை விசுவாசித்து உம்மை நம்பி உமது வழியில் நாங்கள் நடந்து வர உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.